வாராயோ
இது அம்மன் கலசமா? இது மனவேற கலசமா?
எம்மா
இது
மணமகளே மருமகளே வா வா, உன் பீத்த காலை எடுத்து
ஏய், என்ன என் புறக்கால போறான்?
என்ன
அட உன் தாலி அறுக்கா கல்யாணமா கொத்த கரமாந்திரம் நடக்குதா?
டேய் ஏன்டா
பீச காலியாட எடுத்து வச்சு வருவாங்க.
ஒரு நல்ல வேலை நடக்குது, உன் வாயில என்ன நல்ல வார்த்தை வார்த்தை உங்கள்கிட்ட ஏழு எடுக்கும்.
டேய் என்னடா அவசரமா பேசுறீங்க ரெண்டு பேருமே?
ஏய், வலது காலை வச்சு வாழ்ந்த குடும்பங்குது, கெட்டு போன குடும்பங்குது. இடது காலை எடுத்து வச்சு போட்டா எப்படி இது போகலாம்? புது மண்ணை புகுத்தல், பழைய மண்ணை கழுத்தல்.
மாமியார மாமியார மதிக்கணும், மாலையிட்ட கணவனையே
ஆமா,
அம்மா
வனம் வாராயன் கோழி வாராயோ.
டேய் டேய்
என்னடா என்னடா போன ஓட்டுற மாதிரி ஓடிங்கிறாரு.
ஏன்டா பின்னாடி போறா?
அம்மா நல்ல சேவிச்சு கட்டி மங்கள் காமாட்சி மங்களுமா உட்காந்து மாலை உறுதிப்பட்டா நாங்கள் சரிஞ்சா இருக்கணும்னு காமாட்சி வேலைக்கு கையால் வச்சுட்டு உட்கார,
டேய் அதுக்காக
கையால் சேவிச்சுட்டு உட்கார சொன்னேன்.
ஐயோ இது வாழுமோ?
மாப்பிள்ளை அழைப்பு.
3 நாள் அரைச்சிட்டு போடுது
டேய் டேய் என்னடா வா, என்ன பார்த்து பேசுற?
ஏய் மாப்பிள்ளை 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 நேரம் நேரம் ஆகுது.
மாப்பிள்ளை.
ஏய்
மாப்பிள்ளை வாரார் மாப்பிள்ளை வாரார் மாட்டு வண்டியில, மாப்பிள்ளை பெத்த அப்பா வாரார் சாராய வண்டியில். ஐயோ அம்மா, பொண்ணை பெத்த அப்பா வந்தார் பொட்ட வண்டியில், பொட்டி வண்டியில.
நிறுத்து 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 நிறுத்து
மாப்பிள்ளை நேரா பாத்தியா நீ?
நிறுத்து நிறுத்து.
ஏய்
என்னடா பையன் பாய்ச்சல் மாடாட்டம் வரான்.
அப்பா பையன் சாமி வந்துக்குதுப்பா, குழந்தை பார்த்தா.
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்.
பையா இவனுக்காடா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இந்த வாடா ராஜா, வாடா
உக்காரு உக்காரு உக்காரு. நேரம்
உட்காருங்களா உட்காருங்களா.
உட்காருங்க எப்பா கல்யாணம்
ஏய், மாப்பிள்ளை சரியா பாத்தியா நீ?
செல்லு முச்சது பொண்ணு முச்சது.
மாப்பிள்ளையே போட்டாவல் தான் பார்த்தேன்.
ஐயா, தவறா நினைக்க வேண்டாம்.
என்ன
என்னுடைய மகன் அயல்நாட்டிலிருந்து ஒரு வாரம் பயணம், உறக்கம் கிடையாது, உணவு கிடையாது.
பயணம்? ஆகையினால
அதனால சற்று உடல் அயற்சி, வேற
எடுத்து போடுமா.
அப்படியா?
எதுவும் கிடையாது.
சரி சரி சரி.
நல்லவன் ஐயா, உத்தம அவன்,
நான் முகம் அகத்துல முகத்துல தெரியுது.
சரி, திருமணம்
எந்த கெட்ட பழக்கம் கிடையாது.
ஆகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஏய்,
இல்ல
என்னடா கல்யாணமா ஒண்ணமா தெரியல உனக்கு.
டேய் பையா, டேய் பொண்ணு முகத்தை பாடுறா. செல்லம்மா செல்லம்மாப்பா செல்லம்மா பாரு.
செல்லமா செல்லமா.
ஐயோ இதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே அடுத்த வாளுக்கு
வா ராகுல பூத்து.
கூட்டா
ஏய் ஏய், ஐயரங்கடா ஐயரங்கடா ஐயரங்க ஐயரங்க.
அப்பா பொண்ணு வீட்டுக்காரர் நீங்க.
ஆமாங்க, நான் கல்யாணம் நாங்க தான் சீக்கிரமா பண்ணி வைக்கணும்னு சொன்னதுங்க.
ஐயருக்கு நீ தானே அட்வான்ஸ் கொடுக்க போன.
ஆமாங்க.
எதை ஐயரு?
இல்ல, இப்பதான் ஐயருக்கு போன் பண்ண போறியா?
இந்நேரத்துக்காட ஐயருக்கு போன் பண்றது?
ஏய் ஐயோ ஐயோ
பொண்ணு பிள்ளை உட்கார வச்சு போன் பண்றதா இல்லையா?
என்ன இந்த கல்யாண நாடகமா கரமாந்திரமா போடுவாங்க.
ஐயோ.
ஹலோ ஹலோ,
இருக்கு.
மாமி ஐயர் இல்லைங்க,
இல்ல இல்ல மாமி.
குளிக்கிறாரா? ஆ, என்னைக்கு நடந்தது? ஐயோ, அப்போ அப்படியா?
என்னடா என்ன வயிற்றுல
ஐயர் என்னாச்சு?
டேய் என்ன பையன் உட்காந்துக்கிறத பார்த்தா வயிற்றுல புளிய கரைக்குது.
ஒன்றும் இல்லை.
போச்சிருப்பா, டச்சு போட்டு வாங்கிக்கலாம்.
ஐயரு அவங்க வீட்டில் ஏதோ விசேஷம் பழுகுது. அதுக்கு நேற்று காலையில் போய் திருத்தி ஓடி தழை மேலே ஏறி மரத்தை கிள்ளிக்கிறாரு.
தலை மேல ஏறி மரத்தை.
அது என்ன மரமா இருக்கும்?
ஆலமரம்பா,
ஆல மரம்.
ஆலமரத்தில் தழை மேலே ஏறி மரத்தை கிள்ளி இலை முஞ்சி கிளம்பல வந்து கிளம்புஞ்சி ஏழை வந்து இலை முஞ்சி தோட மேலே விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு.
ஏய், புரியுதா? சொல்றது எங்கடா புரியுதாடா? ஏய் ஏய், எனக்கு தான் புரியல.
உனக்கு புரியுதா?
பயிர் இல்லாட்ட என்ன, எனக்கு மந்திரம் தெரியும்.
ஏய் ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
ஐயா, எங்கள் அப்பா அவனை சண்டை போட்டுக்கினேன். எங்கள் அம்மா கிட்ட மெட்ராஸ் போய் ஐயர் வீட்டில் வேலை செஞ்சிருந்தாங்க.
என்னதா
எங்கள் அப்பா அவனை சண்டை போட்டுக்கின்னு, எங்கள் அப்பா அவன்கிட்ட சண்டை போட்டுக்கின்னு என்னை கூட்டின்னு எங்கள் அம்மா மெட்ராஸ் வீட்டில் போய் ஐயர் வீட்டில் வீட்டு வேலை செஞ்சிருந்தாங்க.
நல்லா தெளிவா தெளிவா சொல்லு. உங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஏய், ஐயர் வீட்டில் போய் எங்கள் அம்மா வேலை செஞ்சாங்கடா. அவர் நல்லது கேட்டது போக சொல்ல என்னை பைய எடுத்துன்னு கூட வர சொல்லுவார். அவர் கூடவே போயின்னு வந்து எத்தனையோ கல்யாணம் நான் பண்ணிட்டேன் எங்கள் ஊரில். நான் எங்கே மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுத்தனோ அது ஒன்று கூட வீட்டில் கிடையாது.
ஐயோ
ஐயோ ஐயோ.
கல்யாணம் பண்ணி வெளி ஊர்ல இருக்கிற அந்த ஊர்ல இல்லடா,
வெளிநாட்டுல என்ன வேலை?
சேம்பர்ல செங்கல்ல இருக்குதுங்க. அதுக்கு போய் வேலை செய்து நான் வேலைக்கு வச்சாடா பாத்துங்க.
சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
நான் உட்காரு உட்காரு, நேரமா உட்காருங்க.
டேய், நீ ஏன் ஒரு கிராஸு ஐயர் மந்திரம் தெரியுமா தெரியாதா?
ஆ டேய், ஐயர் இல்லை, ஒரு 1000 காலத்து பயிர் வேலை நடக்கணும், சும்மா இங்கே களை வெட்டுற வேலை வச்சுக்காத. உட்கார்றா.
உன்னை நம்பி உக்காடுறேன்,
டேய், ஒரு நல்ல வந்த 1000 போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ண என்னடா நம்ம கூருக்கு பண்ணிங்கிற. டேய், அப்படி உன் மனசை சார்ந்தா யாருன்னா வச்சு பாத்துக்கடா.
ஏய், கல்யாணம் முடிஞ்ச வரைக்கும் வாய் தரக்கூடாது.
கில்லுங்கிறது நம்ம பேசிக்கிறான்.
ஐயோ ஐயோ.
உட்கார்றா.
உன்னை நம்பி உக்காடுறேன், மந்திரம் தெரியுமோ தெரியாதோ?
சமயத்தெல்லாம் வந்துட்டாங்களே.
டேய், கல்யாணத்துக்கு சம்மத்தி வருவாங்க,
ஐயோ ஐயோ.
தாயம்மாண்டா, ஒரு தாயம்மா வராத தாலி எடுத்து கொடுத்துட்டு பெரிய சாண்டியாவே உத்திரமேலூர்ல ஒரு சத்திரம் மூடுன்னு தரகாதே கிடக்குதுடா.
சாட்டில மூடிதான் இருக்குது.
ஆ மந்திரத்தை ஆரம்பிக்கலாங்களா?
இந்த வர்றா நம்பி உக்காந்துங்கிறேன். நல்லா நல்லா மந்திரம் சொல்ல குழந்தைங்க வளரணும்.
என்ன நான் மஞ்சள் பிள்ளையார் மேல் வர்றேன். சுக்தாம் பிரதனமாம் சசி வரணுமாம் சசி வரணுமாம் சசி வரணுமாம் சாரதா பின்னால் எழுந்து வரணுமாம்.
சசி வரணுமா சாரதா பின்னாடி வரணுமா? யாருன்னா சாரதா சசி உக்காந்துருக்கணும், உன்னை பொழக்கணும்.
ஏய், இது கிரண்டு போயிதா? சுக்லாம் பிரதனம் சசி வரணும் பவித்திரம்
சாரதா பின்னாடி வரணுமா?
ஏய், பாத்துட்டு எதுக்கு?
சுக்லாம் பிரதனம் சசி நானாவித பரிமாண
என்னடா மோதிரம் மாட்டுறான்?
ஏய்,
உங்க பாட்டனார் பேர் சொல்லுங்க.
எங்க பாட்டுல பொன்னுசாமி கவுண்டர்,
உடசாமி கவுண்டர் சாரவ சாவிச்சா நான்காம் பேருடைய உங்க தோப்பனார் பேர் சொல்லுங்க.
முனுசாமி முனுசாமி உடையார்,
உடையாரா என்னடா கோத்தமாத்து நான் முசாமி உடையார் உன் பேர் சொல்லுங்க.
சப்பி
என்ன தப்பி
சப்பி அகமது,
எந்த கோத்திரம் தனம் உங்க அம்மா பேரை சொல்லுங்க.
மேரி மாதா.
நாராயணா நாராயண தனம் தானே பலாப்படுற மகத்து சோத்திரம்னா கங்கை கோதாவரி துங்கபத்ரா சொல்ற சாலோக சாவி நான்காம் பத்தி அப்படியே கங்கையில் கழிச்சு தண்ணி தலைக்கு தண்ணி கொட்டி வாங்க.
எப்படியா பையன் ஏத்துறான் மாட்டிக்கிறான் பாடுற மோதிரத்தை. ஏய், நீ எங்க சொல்றது மந்திரம்?
நான் கலசம் வைக்க கரிமேஜை காட்டி
தாலி அறக்கும் கல்யாணம் தானே நடக்குது.
நான் கலசத்தை பார்க்க கரிமேஜை ஞாபகம் வந்துருச்சு எனக்கு.
ஏய்,
நான்
கல்யாண மந்திரமே தெரியாதா?
கல்யாணத்துக்கு நிறைய ஏற்றுக்கிறது கிடையாது.
இதுவாடா மோந்திரம்.
தர்ப பவுத்திரம்
கல்யாணத்துக்கு ஏற்ற கிடையாதா?
ஏன்னா அதுல வருமானம் கிடையாது.
ஏன்?
அங்க சேஷம் ஒரு இடத்துல ஒரு பேர் இப்படி அரிசி வைக்கிறாங்களே அதோட சரி. ஆனா கைமேதி போனா வருமானம் கழுத்தோட்டில் 3 மார்க்கா, காசு வாங்கத்துல 2 மார்க்கா, ஒரு 5 மார்க்கா அரிசி கிடைக்கும்.
அடப்பா.
நான் வருமானத்து மேல மறந்துட்டேன் மந்திரத்தை. நான் என்னத்த சொல்றேன்?
டேய், உங்க தாத்தா எங்க போய்க்கிறாரு?
2000 2000.
ஒரு தேவத்துக்கு போனாரு புண்ணியதானத்துக்கு, ஒரு கரிமேத்தி கிளம்பணும் இப்போ.
உங்க அப்பா நீ ஒருத்தவங்க கூட நல்ல வேலைக்கே போறது கிடையாதா?
ஞாபகம் தனம் தானே மனது வீர்கொழுத்தல் மாங்கல்யம் தந்தனா மாலை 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 மாங்கல்யம் தந்தனா மணியகனா வீர்கொழுத்தல் புஷ்பா சூத்துல
கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஹேய்
புஷ்பா
விவாக சுபமங்கல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
உள்ள.
நல்லா
என்ன நடக்குது? என்ன நடக்குது? ஏய், யாரவா யாரவா?
அப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் நடந்தது.
மாலா.